vijay அவர்கள் பூத் கமிட்டி மாநாடை வேன் மேலே தாவுறாங்க, வேன் கதவுகளை உடைக்கிறாங்க, கொடிகளை கிழித்து நிறைய சர்ச்சைகளும் எழுந்திருக்கிறது.
விஜயோட பூத் கமிட்டி கூட்டமா இல்லை கட்சி பொதுக்கூட்டமா இல்லை சினிமா ரிலீஸான்னு தெரில. ஒரு டிசிப்ளினே இல்லாத ஒரு பார்ட்டிங்கிறத எடுத்த எடுப்புல vijay நிரூபிச்சிட்டார்.
புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பேசும்போது சொல்றாரு, எங்ககிட்ட அது இல்லை இது இல்லை அந்த கடை எங்கள்கிட்ட எல்லாமே இருக்கு, இவரை கூட்டிட்டு வர்றதுதான் பிரச்சனை, வண்டு போறதுக்குள்ள அசம்பாவிதம் ஆயிருது, அதனால மக்களை சந்திக்கிறதுல ஒரு தொய்வுங்கிற மாதிரி ஒரு காரணம் சொல்றாங்க. இதை ஏத்துக்க முடியுதா?
என்ன கூட்டிகிட்டு வர்றதுல என்ன பிரச்சனை? ஓடி போயிடுவாரா?
பாத்தீங்களா, வேன் மேல ஏறுறாங்க ஆரவாரம்.
ஏங்க அதெல்லாம் வந்து வேன் மேலே ஏறுறதெல்லாம் இவங்களா செய்ய சொல்கிறது. நீங்கள் வேனில் ஏறுறதுன்னு ஆர்வத்தில் ஏறுறாங்க. ஆர்வத்தில் ஏறினா 1000 பேர் ஏறணும். ஒருத்தன் ஓடி போய் ஏறுறான், அதை அலோவ் பண்ணுறீங்க. வேனில் ஏறுற வரையும் அந்த வேனை ஓட்டுறவனும் பவுன்சர்ஸ்லாம் என்ன செஞ்சாங்க? அப்போ இது வைரல் ஆகணுங்கிறதுக்காக இவங்கள ஆர்டிஃபிஷியலாக வைரல் பண்ணுறது. இதெல்லாம் ஆக்டர்ஸ் வந்து வரி ஏய்க்கிற டாப் ஆக்டர்ஸ் லிஸ்ட்டில் vijay நம்பர் 1ல இருக்கார். அதாவது வரி ஏய்க்கிறது இல்லை. அவர் ஆதவ அர்ஜுனா சொன்ன மாதிரி 1000 கோடியை சம்பாதிக்கிறாரு, அதை வந்து அதை விட்டுட்டு வராருன்னா 1000 கோடி சம்பாதிக்கிற ஆள் எதுக்கு அரசியலுக்கு வரணும்?
ஒருபோதும் சமரசம் செய்ய மாட்டோம் அப்படிங்கிறாரு.
சமரசம் செய்ய மாட்டோம்னா யார் இவரை கூப்பிட்டாங்க சமரசத்துக்கு? எனக்கு தெரியலையே. யார் இவரை கூப்பிட்டாங்க? யாராவது இவரை கூப்பிட்டாங்களா? ஒன்றும் இல்லை. நாங்கள் சமரசம் செய்ய மாட்டோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கான விளக்கத்தை vijay கொடுக்கணும். ஒரு தலைவர், ஒரு கட்சியோட தலைவர் 3 நிமிஷம் பேசுகிறார். 3 நிமிஷத்தில் வந்து சினிமா மாரி ஏத்த இறக்கத்தோட எழுதி கொடுக்கக்கூடிய வசனத்தை படிச்சுட்டு போகிறாரு. உட்காந்துருக்கக்கூடிய மனநிலை என்ன? தமிழகத்தினுடைய பிரச்சனை என்ன? இதையெல்லாம் கண்டிக்க விட்டுட்டு.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் வழக்கறிஞர் டாக்டர் rama seyon அவர்கள். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
vijay அவர்கள் பூத் கமிட்டி மாநாடை 2 நாள் வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்காரு தவெக சார்பாக. ஒட்டுமொத்த கோவையும் குலுங்கி இருக்கிறது. கொங்கு மண்டலம் இவர்களுக்குத்தான் அப்படின்னு 2 கட்சிகள் வச்சிருந்தாலும் அதை முதன்முறையாக பிரேக் பண்ணி இந்த கூட்டத்தை பார்த்தீங்கல்ல, இது ஜஸ்ட் வெறும் ட்ரைலர் தான் அப்படின்னு காமிச்சிருக்காங்க. ஒரு புறம் இப்படி எடுத்துக்கலாம், இன்னொரு புறம் வந்து வேன் மேலே தாவுறாங்க, வேன் கதவுகளை உடைக்கிறாங்க, கொடிகளை கிழித்து நிறைய சர்ச்சைகளும் எழுந்திருக்கிறது. இரண்டுமே ஒரு இடத்துல தான் நடந்திருக்கிறது, விஜயை சுட்டி நடந்திருக்கிறது. எப்படி பார்க்குறீங்க?
விஜயோட பூத் கமிட்டி கூட்டமா இல்லை கட்சி பொதுக்கூட்டமா இல்லை சினிமா ரிலீஸான்னு தெரில. ஒரு ஒழுங்கற்ற ஒரு, அதாவது என்ன சொல்லுவாங்க, அது ஒரு டிசிப்ளினே இல்லாத ஒரு பார்ட்டிங்கிறத எடுத்த எடுப்புல vijay நிரூபிச்சிட்டார். கோவை விமான நிலையத்தோட நிலைமை என்னங்கிறத 2 நாளைக்கு முன்னாடி காலையிலவும் சாயங்காலமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தடுப்புகளெல்லாம் உடைக்கப்பட்டு அந்த விமான நிலைய பூந்தொட்டிகள்லாம் சேதப்படுத்தப்பட்டு மறுநாள் போலீஸ் குவிக்கப்பட்டு ஒழுங்காக வரிசையாக போங்க, மத்திய படை வந்து ஒழுங்காக வரிசையாக நில்லுங்க, இல்லைன்னா வந்து சரி வராது, உங்களை வெளியேற்றிடுவோம்னு எச்சரிக்கக்கூடிய அளவுக்கு
சில இடங்களில் தடியடியுமே நடத்தினதா
இல்லை ஒரு அதுமாரி சொல்கிறாங்க. அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலான்னு தெரியல. ஏன்னா உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்னா தான் நம்ம சொல்லணும். ஆனால் விஜயை பொறுத்த வரையும் அந்த வேன் வரக்குள்ளே, அந்த கேரவான் வேன் வரக்குள்ளே அது மேலே ஏறி ஓடி போய் துண்டை போடுறது, இதெல்லாம் இன்றைக்கி சின்ன கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷமே ஆகலை. இவங்க இன்றைக்கே இந்த கூத்துனா யோசிச்சு பாருங்கள். இது என்ன பூத் கமிட்டி கூட்டம்னா எத்தனை பூத்துக்கு கூட்டினாங்க, அதில் என்னென்ன பூத்து, எந்தெந்த தொகுதியிலேருந்து வந்தாங்க, தொகுதிக்கு எத்தனை பூத்து, அந்த பூத்துக்கு பூத் கமிட்டிக்கு எத்தனை பேர், எந்த வழக்கமும் யாரும் அந்த கூட்டத்துலேயும் பேசலை. எனக்கு தெரிஞ்சு நாளை அது நம்பிக்கை, நாணயம், கைராசி, ஏதோ கடை விளம்பரம் மாதிரி பேசுகிறாங்க. விஜய்க்கும் நாணயத்துக்கும் நேர்மைக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன்னா இருக்கக்கூடிய இந்தியாவிலே டாப் ஆக்டர்ஸ் வந்து வரி ஏய்க்கிற டாப் ஆக்டர்ஸ் லிஸ்ட்டில் vijay நம்பர் 1ல் இருக்கார். அதாவது வரி ஏய்க்கிறது இல்லை, அதாவது அவர் ஆதவ அர்ஜுனா சொன்ன மாதிரி 1000 கோடியை சம்பாதிக்கிறாரு, அதை வந்து அதை விட்டுட்டு வராருன்னா 1000 கோடி சம்பாதிக்கிற ஆள் எதுக்கு அரசியலுக்கு வரணும்? அப்போ அதை தாண்டி சம்பாதிக்கணுங்கிற ஆசையில் வராரா?
இல்லை ஒருவேளை மக்களுக்கு நல்லது செய்யலாங்கிற.
இல்லை இல்லை இல்லை, அதை தாண்டி சம்பாதிக்கணுங்கிற ஆசையில் வராரா? இல்லை 1000 கோடிங்கிறாரு. நான் இன்கம் டேக்ஸ் அந்த மற்ற ஆடிட்டர்ஸ் அவங்கள்ட்டலாம் விசாரிக்கக்குள்ளே அவ்வளோலாம் vijay டிஸ்க்ளோஸ் பண்ணலைங்க, 200 கோடியோ 300 கோடியோ தாங்க டிஸ்க்ளோஸ் பண்ணியிருக்காருங்கிறாரு. அப்போ இந்த இடத்துல நான் சட்டப்பேரவை சபாநாயகர் அண்ணன் மாண்புமிகு அப்பா அவர்கள் சொன்னது ஞாபகத்துக்கு வருது. ஒன்று, 1000 கோடி சம்பாதிக்கிறாருங்கிறது பொய்யாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் உண்மையாக இருந்தால் வரி ஏய்ப்பவராக இருக்க வேண்டும். உண்மையாக இருக்கும் பட்சத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு பயந்துக்கிட்டு நாளைக்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சியோட பி டீமாக கூட இருக்கலாங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறோம். அதனால் விஜயோட பழைய வரலாறையும் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு 2 கோடி 3 கோடி ரூபா கார் இறக்குமதியில் வரி ஏய்ப்பு பண்ணி சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய கண்டனத்துக்கு ஆளானவர். இவரெல்லாம் நாளைக்கு வந்து நேர்மையாக ஆட்சி பண்ண போகிறாரு. அட ஏங்க நீங்கள் வேறு ஏதாவது கேளுங்க அதை பற்றி.
இல்லை சார், இல்லை சார், இப்போ
விஜய்ங்கிறதே என்னை பொறுத்த வரையும் அந்த சீரியஸாக சண்டை நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போ லைட்டாக ஒரு ஆள் காமெடி ஒருத்தன் போவாங்க. அந்த மாதிரி vijay வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து திமுகவுடைய நல்லாட்சியை வீழ்த்தணும்னு நான் அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி சேர்ந்து குழி தோண்டல்கள், தேவையில்லாத ரைடு, அது இதுன்னு என்னென்னமோ பயமுறுத்தி பார்க்குற வேலையில் அதையும் தாண்டி தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வந்து சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கி கூட சட்டப்பேரவையில் வந்து அரசு ஊழியர்களுக்கு 9 நலத்திட்டங்களை அறிவிச்சிருக்காரு. ஒவ்வொரு நாளும் சட்டசபையில் மக்களுக்கு தேவையான திட்டங்களை அறிவிச்சுக்கிட்டு இது மக்களோட ஆட்சி, மக்களுக்கான ஆட்சின்னு போயிட்டுருக்கு. இந்த சூழலில் விஜய்க்கெல்லாம் வந்து ஒத்த இலக்கத்தில் கூட ஒரு 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒன்றும் சீட்டு கிடைக்காதுன்னு தான் என்னுடைய கணிப்பு.
இல்லை சார், ஒட்டுமொத்த கோவையும் குலுங்கியிருக்கு. அவர் கூட பார்த்தீங்க ரோட் ஷோக்கு வந்து அவ்வளோ பேர் வர்றாங்களே சார். அதாவது ஒரு எல்லாருமே ஒட்டுமொத்தமாக வந்து அந்த எதுவுமே ஓட்டுகளாக மாறாதுன்னு எப்படி பேசுவோம்?
உங்களுக்கு கோவை குலுங்குச்சுங்கிறீங்க. சில மாதங்களுக்கு முன்பு விக்கிரவாண்டியில் மாநாடு போட்டார், விக்கிரவாண்டி குலுங்குச்சுன்னீங்க. vijay என்ன பேசுகிறாருங்கிறத விட vijay சினிமா நடிகர் எப்படி இருக்கார் பார்க்கலாங்கிறதுக்கு கூட்டம் வரலாம்.
கூட்டம் கூட்டியிருக்காங்க, பணம் கொடுத்து கூட்டியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் கணக்கில் அதே இது வந்து நேற்றைய தினம் தமிழகத்தினுடைய வருங்காலம், தமிழக எதிர்காலம் துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் போனார், ரோட் ஷோ தான் போனார். என்ன கூட்டம் அது! உணர்வால் கூட்டப்பட்டது. அது கூட்டப்பட்ட கூட்டம் இல்லை, உணர்வால் வந்த கூட்டம். அதனால் என்றைக்குமே பாரம்பரியத்துக்கும் புதுசுக்கும் நிறைய வேறுபாடு உண்டு.
இப்போ
புதுசு பார்க்க அப்படியே பளபளன்னு இருக்கும், ஆனால் பாரம்பரியம் பாரம்பரியம்தான்.
நீங்கள் புதுசுன்னு விஜயை சொல்கிறீங்க, புதுசாக வந்தனால பல பலன் இருக்குது.
அது அதாவது all that glitters are not கோல்டும்பாங்க இங்கிலீஷில், மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல.
ஆமாம், எல்லாம் பொண்ணு இல்லை.
அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தமிழக அரசியலில் விஜயால் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது. ஏன்னா முன்பு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அப்படின்னாங்க, நடிகர் திலகம் சிவாஜி எதிர்த்தார். எம்ஜிஆரால் ஜெயிக்க முடிஞ்சதுக்கு காரணம் என்னென்னா திமுகங்கிற ஒரு பேஸ் எம்ஜிஆருக்கு இருந்தது, அதனால் அவரால் ஜெயிக்க முடிஞ்சது. எம்ஜிஆருக்குன்னு தனிப்பட்ட இது பெரிய இது எதுவும் கிடையாது. திமுகவோட அடித்தளத்தை அவர் பயன்படுத்திக்கிட்டார், அதனால் அவரால் வெற்றி பெற முடிந்தது. அதே அவரளவுக்கு ரசிகர்களை, அவரளவுக்கு மக்களுடைய செல்வாக்கை கொண்ட சிவாஜியால் பரிமளிக்க முடியல. ஏன்னா அவர் காங்கிரஸ் பேஸில் இருந்தார். பரிமளிக்க முடியாமல் ஒரு கட்சியை ஆரம்பித்து 50 தொகுதியில் நின்று 1989 சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக ஜானகி அணியோட கூட்டணி சேர்ந்து அதில் பிஹெச் பாண்டியன்னு இன்னொருத்தர் தான் ஜெயிச்சாருன்னு நினைக்கிறேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். சிவாஜியே திருவையாறில் 26 வயது உடைய துரை சந்திரசேகர் என்ற ஒரு இளம் வழக்கறிஞர் திமுக சார்பில் நின்னார், மண்ணின் மைந்தன்.
ஓ
அவர்கிட்ட தோற்று போகக்கூடிய சூழல் இருந்தது. சிவாஜிக்கே அந்த நிலைமைனா விஜயெல்லாம் நினச்சி பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது.
சரி, ஓகே சார். நீங்கள் இப்படி ஒரு விமர்சனமாக சொல்கிறீங்க, இருந்தாலும் மக்கள் மத்தியிலேருந்து வீட்டுக்கு ஒரு ஓட்டு அப்படின்னு தவெக ஒரு கணக்கு போடுறாங்க. அண்டு மறுபடியும் நேற்று சொல்லும் போதும் சொல்கிறாரு, ஒருபோதும் சமரசம் செய்ய மாட்டோம் அப்படிங்கிறாரு. ரெண்டாவதாக மக்களுக்கு தேவைன்னா எந்த அளவுக்கு இறங்கி செய்வோங்கிறாரு. இப்போ இதை எப்படி பார்க்குறது? அதாவது கூட்டணிக்கான ஒரு வார்த்தை அதை பார்க்குறதா? கூட்டணி என்றால் யாரோட?
சார், சமரசம் செய்ய மாட்டோம்னா யார் இவரை கூப்பிட்டாங்க சமரசத்துக்கு? எனக்கு தெரியலையே. யார் இவரை கூப்பிட்டாங்க? யாராவது இவரை கூப்பிட்டாங்களா? ஒன்றும் இல்லை. நாங்கள் சமரசம் செய்ய மாட்டோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கான விளக்கத்தை விஜய் கொடுக்கணும். சமரசம்னா கொள்கை இல்லையா, இல்லை சீட்டு இல்லையா, இல்லை பணத்திலையா, எதில் சமரசம் செய்ய மாட்டோங்கிறத விஜய் சொன்னாரா? சொல்லலை.
ம்
ஒரு தலைவர், ஒரு கட்சியோட தலைவர் 3 நிமிஷம் பேசுகிறார். நேற்று கூட்டத்தில் 3 நிமிஷம் பேசுகிறாரு. 3 நிமிஷத்தில் வந்து சினிமா மாரி ஏத்த இறக்கத்தோடு எழுதி கொடுக்கக்கூடிய வசனத்தை படிச்சுட்டு போகிறாரு. உக்காந்துருக்கக்கூடிய மனநிலை என்ன? தமிழகத்தினுடைய பிரச்சனை என்ன? தமிழகத்தை வந்து ஒன்றிய அரசு வஞ்சிக்குது. தமிழகத்துக்கு கொடுக்க வேண்டிய மெட்ரோ நிதி, கல்வி நிதி, எந்த நிதியும் கொடுக்கல.
தமிழகத்துக்கு சேர வேண்டிய நலத்திட்டங்கள் எல்லாம் மத்திய ஒன்றிய அரசு வஞ்சிக்கக்கூடிய நிலையில் மும்மொழி கொள்கைன்னு மொழியில் தலையிடுது. இதையெல்லாம் கண்டிக்க விட்டுட்டு நான் வந்து சமரசம் செய்து கொள்ள மாட்டேன்னா யாரோட சமரசம் செய்து கொள்ள மாட்டீங்க? என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் ஏதாவது விளக்கமாக சொல்லணும்ல. சினிமாவா அது? ஒரு பஞ்சு டயலாக் பேசுகிறதுக்கு அரசியல் பொது மேடை வந்து பஞ்சு டயலாக் பேசுகிற இடம் அல்ல. மக்களுடைய உணர்வை பிரதிபலிக்க வேண்டும். மக்களுக்கு என்ன தேவை என்பதை பேச வேண்டும். மக்கள் எதை விரும்புகிறார்கள் என்பதை உணர வேண்டும். மக்களுக்கு என்ன தேவை என்பதை உணர வேண்டும். அதெல்லாம் இல்லாமல் பஞ்சு டயலாக் பேசிட்டு போனால் போதுமா? சொல்லுங்கள். நீங்கள் அந்த பேச்சை கேட்டீங்க, அது ஒரு வசனகர்த்தாவால் எழுதப்பட்டதை மனப்பாடம் செய்து ஒப்பிச்சுட்டு போயிட்டார்.
நிச்சயமா
அவர் வேலை அவ்வளோதான்.
மக்களுக்கான பிரச்சனை எதையும் பேச மாட்டாரு.
ஏன்னா vijay போன்ற நடிகர்கள் அரசியலில் தோன்றுவார்கள், மறைந்து போவார்கள்.
விஜயும் அப்ப அந்த ஒரு 10ஓடு 11 தான் இருப்பாருங்க.
நிச்சயமா நிச்சயமா. அதாவது உங்களுக்கு ஒன்று வச்சுங்க, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளிலே கிராஸ் ரூட் லெவல் அடிமட்டத்திலிருந்து பேஸ் உள்ள ஒரே கட்சி திமுக தான். அதிமுகவுக்கு கூட ஒரு கிளைக்கழகங்களோ இல்லை வார்டு கழகங்களோ இல்லை வட்டக்கழகங்களோ சரியான நிலையில் இருக்காது. ஏன்னா திமுகவை பொறுத்தவரை திமுக வந்து எப்படி இந்தியாவுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம்னு இருக்குதோ அதேமாரி திமுகவுக்கு உட்கட்சியை நடத்துவதற்கு ஒரு சட்டம் இருக்குது, கான்ஸ்டியூஷன் இருக்குது. திமுகக்குன்னு ஒரு கான்ஸ்டியூஷன் இருக்குது. அதன்படி திமுகவில் அந்த வார்டில் இருக்கக்கூடியவர் தான் வார்டு செயலாளராக வர முடியும். அடுத்த வார்டில் உள்ளவங்க வர முடியாது. இப்போ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறைக்கு வந்து ஒன்றியத்தில் உள்ள ஒருத்தர் மயிலாடுதுறை டவுன் வார்டு செயலாளராக இருப்பார். திமுகவை பொறுத்தவரை உறுப்பினர் சேர்க்கையின் போதே வாக்காளர் அடையாள அட்டையை இணைக்கணும். அப்படிப்பட்ட ஒரு கட்சி. உறுப்பினர் சேர்க்கையே ஏதோ அந்த பிஜேபியில் மிஸ்டு கால் கொடுத்து சேர்த்தாங்க, மிஸ்டு கால் மிஸ்ஸஸ் கால் கொடுத்து சேர்த்தாங்களே, அந்த மாதிரி கட்சி இல்லை திமுக. நீங்கள் வாக்காளர் அடையாள அட்டையோட நகலை வைக்கணும், வாக்காளர் அடையாள அட்டையோட எண்ணை வந்து அப்ளிகேஷனில் ஃபில்லப் பண்ணணும். அதை போல் இருக்கக்கூடிய அது மட்டும் இல்லை, உறுப்பினர்கள் சேர்ந்த உடனே அதை ஒரு மாவட்ட பிரதிநிதியோ நகர செயலாளரோ ஒன்றிய செயலாளரோ அது காம்பீட்டட் பர்சன் அதை வந்து ஆத்தரைஸ் பண்ணணும். இவ்வளோ வேலைகள் இருக்குது. உறுப்பினர் ஆவதற்கே இவ்வளோ சட்டத்திட்டங்கள். அதாவது திமுக என்பது சட்டத்திட்டங்களோடு செயல்படக்கூடிய ஒரு கட்சி. அதை நீங்கள் விஜயோடையோ பாரதிய ஜனதா கூடயோ அதிமுகவோட எந்த கட்சியோட இன்னும் சொல்லப்போனால் அந்த அமெரிக்காவில் சொல்கிறாங்களே ரெண்டு கட்சி இருக்குது, குடியரசு கட்சி இன்னொரு கட்சி சொல்கிறாங்க, அந்த கட்சி கூட திமுகவோட நீங்கள் கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா உலகத்திலேயே சட்டத்திட்டங்களுடன் கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரை ஒரே சீராக சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இயங்கக்கூடிய ஒரு கட்சி திமுகவில் தான். பார்த்தீங்கன்னா எல்லா ஒன்றியத்திலையுமே ஒன்றிய செயலாளருக்கு ஒன்று, பொது ஒன்று, மகளிருக்கு ஒன்று, பட்டியல் இனத்தோருக்கு ஒன்றுன்னு மூணாக பிரித்து, ஏன்னா எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும்ங்கிற திராவிட மாடல் ஆட்சியில் மட்டும் இல்லை, கட்சியிலையுமே எல்லாருமே எல்லாத்துக்குமே எல்லாம் கிடைக்கணுங்கிறது. ரெண்டாவது, திமுகவில் நீண்ட காலமாக நான் பயணித்து கொண்டிருந்தாலும் எனக்கு சென்ற மாதம் ஒரு நிகழ்ச்சி நடந்தது, எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக போயிட்டு. திமுகவோட இளைஞரணி துணை செயலாளராக இளையராஜான்னு ஒரு பொறியியல் பட்டதாரி, திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர், மிகவும் ஏழ்மையான குடும்பத்திலிருந்து பிறந்தவர். அவர் அந்த மாவட்ட இளைஞரணி அமைப்பாளராக இருந்தார். அவருடைய சிறப்பான செயல்பாடுகளையும் வந்து கண்டறிந்த திமுக இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் மு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவரை வந்து மாநில இளைஞரணி துணை செயலாளராக போட்டார். அதுலேயும் அவர் சிறப்பாக ஒரு சாதாரண ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் இருந்து பிறந்தவர், இன்னும் திருமணம் கூட அவர் செஞ்சுக்கல, பிஇ பட்டதாரி, கடும் உழைப்புக்கு சொந்தக்காரர், உழைப்பு கட்சியை ரெண்டு தவிர அவர்கிட்ட வேறு எதுவும் சொத்து கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து பிறந்தவரை திமுக இளைஞரணி துணை செயலாளர் ஆக்கி, அதுக்கப்புறம் அவரை வந்து தாட்கோ சேர்மன் ஆக்கி, அந்த தாட்கோ அலுவலகத்துக்கு வந்து துணை முதலமைச்சரே அவரை அழைத்து சென்று அவருடைய இருக்கையில் அமர வச்சுட்டு பக்கத்தில் நிற்கிற அந்த புகைப்படத்தை பார்க்கக்குள்ள திமுகவில் இருக்கோங்கிறதுல நானும் பெருமைப்படுறேன். ஏன்னா ஒரு சாதாரண அடிமட்ட தொண்டனை ஒரு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளராக்கி, சிறப்பான செயல்பாடுகளால் இளைஞரணி மாநில துணை செயலாளராக்கி, அதுலேயும் சிறப்பாக செயல்பட்டாருங்கிறதுனால இன்றைக்கி தாட்கோ சேர்மனாக இன்றைக்கி ஆக்கி, ஒரு இளைஞர் 40 வயது, 38-40 வயது இருக்கும், ஒரு ஏழை குடும்பத்தை சார்ந்தவர், எந்த பின்புலம், அரசியல் பின்புலமோ பொருளாதார பின்புலமோ எதுவுமே இல்லாத உழைப்பை மட்டுமே, விசுவாசத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய நபரை இன்னைக்கு தாட்கோ சேர்மன், ஒரு மினிஸ்டர் ஸ்டேட்டஸுக்கு, கேபினெட் மினிஸ்டர் ஸ்டேட்டஸுக்கு இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உயர்த்தி இருக்கிறார். அவருடைய உயர்வு எல்லா திமுக தொண்டர்களுக்கும் அது ஒரு ஊக்கமும் ஆக்கமும் தருகின்ற ஒரு செய்தி. ஏன்னா அடிமட்ட தொண்டனுக்கு கூட ஒரு உயர் பதவி கட்சியில் விசுவாசமாக உழைத்தால் கிடைக்குங்கிறதுக்கு உதாரணம். இப்போ அதே விஜய் கட்சியில் நிறைய ஃபேஸ்புக்கில் பார்க்குறேன், என்னட்ட இவ்வளோ பணம் வாங்கிட்டாரு, புஷி பதிவு கொடுக்கல, நேத்தி வந்தவனுக்கு பதிவு கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி குமுறல்கள் இன்னும் விஜய் கட்சியில் கட்டமைப்பே இன்னும் இல்லை. அதை கூட அவர் சொல்கிறாரு, என்ன யாரும் கட்டமைப்பு இல்லைங்கிறாங்க, இந்த கூட்டம் தான் கட்டமைப்பு, இந்த கோவை கூட்டம் தான் பதில் சொல்லுங்கிறது.
ம்.
கட்டமைப்புங்கிறது வேற, கூட்டம் கூடுறதுங்கிறது வேற. இதே வடநாட்டிலேருந்து ஒரு நடிகை வந்தால் இவரை தாண்டி கூட்டம் கூடும். அந்த கூட்டம் வாக்காக மாறுமா, இல்லை கூட்டத்தை பார்த்து விட்டு போய்விடுவார்களா என்பது தான் பதில். அதனால் விஜய்லாம் எந்த காலத்துலேயும் அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரை சமுதாய சிந்தனையோடு மக்களுக்காக போராடி மக்களுக்காக சிறை சென்று மொழிக்காக போராடக்கூடியவர்களை தான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மாநிலம். அதனால தான் பிஜேபி எத்தனை முறை மோடி, அமித்ஷா எத்தனை முறை தமிழ்நாடு வந்தாலும் அந்த ஒத்த இலக்கத்திலேருந்து போக முடியாததுக்கு காரணம், பாராளுமன்ற தேர்தலில் பூஜ்ஜியம் வாங்கினதுக்கு காரணமே என்ன காரணம்னா, முதல்ல தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகளுக்கு தமிழ்ங்கிற உணர்வு இருக்கான்னு பார்ப்பாங்க மக்கள். அந்த உணர்வுக்கு தங்களை அர்ப்பணிக்கிறாங்களாங்கிறத பார்ப்பாங்க. தமிழக மக்களுடைய பிரச்சனைகளுக்கு போராடக்கூட கட்சியான்னு பார்ப்பாங்க. அதுக்காக தன்னுடைய பதவிகளை தியாகம் செய்யக்கூடிய அளவில் இருக்காங்களான்னு பார்ப்பாங்க. அதனால் வந்து அதெல்லாம் பார்த்து தான் திமுகவை இன்றைக்கி ஆட்சி கட்டிலில் அமர்த்தியிருக்காங்க மக்கள். அந்த அந்த மாதிரி இதில் நான் சொன்ன க்ரைட்டீரியா ஏதாவது ஒரு சின்ன க்ரைட்டீரியா விஜய்க்கு சொல்லுங்கள்.
இல்லை இப்போ அது வந்து
மொழிக்காக போராடி இருக்காரா, நீட்டுக்காக போராடி இருக்காரா, இல்லை மத்திய ஒன்றிய அரசு நிதி கொடுக்கல அதுக்காக போராடி இருக்காரா, என்ன ஒரு விஷயம், எந்த பொது பிரச்சனைக்கு போராடி இருக்காரு? உலகம் எங்கே தமிழ்நாடு முழுக்க புயல் வெள்ளம் அடிக்குது, முதலமைச்சர் உயிரை பணயமாக வச்சு தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நிவாரணம் கொடுக்குறாரு. துணை முதலமைச்சர் சென்னையில் ஒரு நிமிஷம் கூட தூங்கல, ராத்திரி பகலாக ரவுண்ட் அடித்து நிவாரணம் கொடுத்துட்டு எல்லாத்தையும் சீர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவர் தன்னுடைய அலுவலகத்துக்கு வர சொல்லி ஒரு 300 குடும்பத்துக்கு நிவாரணம் கொடுத்துட்டு படம் போட்டுக்கிட்டா சரியாக வருமா? தமிழ்நாட்டோட மக்கள் தொகை எவ்வளோ, வாக்காளர்கள் எவ்வளோ? நீ 300 குடும்பத்துக்கு நிவாரணம் கொடுத்துட்டா நீ ஒரு தொழிலதிபர் செய்வாங்க, சின்ன தொழிலதிபர் அதை செய்கிறாங்க. அதை செஞ்சுட்டு vijay வந்து இன்று மக்களை சந்தித்தார். vijay மக்களை சந்திக்கல, மக்கள் தான் விஜயை சந்திச்சாங்க. இதுதான். அதான் விஜயை சொல்லணும்னா ஒன்று ஒன்று ஐடி கம்பெனிலலாம் வந்து இந்த இது நடந்ததில்ல, கொரோனா காலங்களில் ஒரு புது கான்செப்ட் கண்டுபிடிச்சாங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு.
ஒர்க் ஃப்ரம் ஹோம்
WFHம்மா. என்ன நீ என்ன அப்படின்னா, நான் WFHம்மா. என்னடா அதுன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம், வீட்டிலிருந்து நான் வேலை செய்கிறேன். அந்த மாதிரி விஜய்க்கு வந்து ஒரு வரலாறு உருவாயிட்டு என்னென்னா, அரசியலில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ண ஒரே ஆள் உலகத்திலே vijay தான். இந்த ஒரு இன்னைக்கு கூட்டம் நடத்துகிறாரா, நேற்று ரெண்டு நாள் கூட்டம் நடந்ததா, இனி எல்லா நிகழ்ச்சியும் அவருடைய அலுவலகத்தில் சென்னையில், அது இந்த ஊர் கூட எனக்கு ஞாபகம் இல்லை, பனையூரில் தான் எல்லாமே நடக்கும்.
Panaiyur sir.
அங்கே தான் மக்களை கூப்பிடுவார். மக்கள்கிட்ட மனு வாங்க இவர் போக மாட்டார், மக்களை அங்கே கூப்பிட்டு மனு வாங்கிப்பார், மக்களுக்கு அங்கே நிவாரணப் பொருள் கொடுப்பார். அதுதான்.
இல்லை சார், இப்போ அதில் ஒரு பிரச்சனை இருக்குல்ல. இப்போ நீங்கள்
அதாவது அரசியல்னா மக்களை போய் சந்திக்கணும், களத்தில் சந்திக்கணும்.
இல்லை அதுதான் இப்போ அவங்க என்ன இல்லை அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நேற்று கூட எங்ககிட்ட புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பேசும்போது சொல்கிறாரு, எங்ககிட்ட அது இல்லை இது இல்லை அந்த கடை இப்போ எங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது, இவரை கூட்டிகிட்டு வர்றதுதான் பிரச்சனை, வண்டு போகிறக்குள்ள அசம்பாவிதம் ஆயிடுது, அதனால மக்களை சந்திக்கிறதுல ஒரு தொய்வுங்கிற மாதிரி ஒரு காரணம் சொல்கிறாங்க. இதை ஏற்றுக்க முடியுதா?
என்ன கூட்டிகிட்டு வர்றதில் என்ன பிரச்சனை? ஓடி போயிடுவாரா?
இல்லை கூட்டுட்டு வந்தால் ஓடி கோச்சிட்டு ஓடி போயிடுவாரா? இல்லை என்னன்னு எனக்கு தெரியலையே. கூட்டுட்டு வர்றதுல பிரச்சனை இருக்குன்னா எனக்கு புரியலையே. இல்லை யாரை கடத்திட்டு போயிடுவாங்களா?
மக்கள்
இல்லை என்ன என்ன பிரச்சனை? கூட்டுட்டு வர்றதுல என்ன பிரச்சனை?
பார்த்தீங்களா, வேன் மேலே ஏறுறாங்க ஆற வாரம்
ஏங்க அதெல்லாம் வந்து வேன் மேலே ஏறுறதெல்லாம் இவங்களா செய்ய சொல்கிறது. இவங்க ஒரு கட்டுப்பாடு வேண்டாமா கட்சினா? எங்களுக்கு கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. அது வந்து விஜய் கட்சியில் தட்டுப்பாடு. புரியுதா? நீங்கள் வேனில் ஏறுறதுன்னா ஆர்வத்தில் ஏறுறாங்க. ஆர்வத்தில் ஏறினா 1000 பேர் ஏறணும். ஒருத்தன் ஓடி போய் ஏறுறான், அதை அலோவ் பண்ணுறீங்க. வேனில் ஏறுற வரையும் அந்த வேனை ஓட்டுறவனும் அந்த இது சொல்லுவாங்கள்ல பவுன்சர்ஸ்லாம் என்ன செஞ்சாங்க?
பவுன்சர்ஸா?
அப்போ இது வைரல் ஆகணுங்கிறதுக்காக இவங்கள ஆர்டிஃபிஷியலாக வைரல் பண்ணுறது. இதெல்லாம் வேனில் ஏற விட்டு வேடிக்கை பார்க்குறது. அப்புறம் அவர் உடனே இறங்கி போப்பான்னொடனே அவர் கும்பிட்டுட்டு இறங்கி போகிறாரு. இது என்னங்க இதெல்லாம்? இதுவும் ஒரு சினிமா ஷூட்டுங்க. 2 நாள் கோவையில் ஷூட்டிங் எடுத்திருக்காரு விஜய். அது படம் வந்து தோல்வி அடையும்னு 2026 நீங்கள் புரிஞ்சுப்பீங்க.
சரி, ஓகே சார். இப்போ தவெக விடுங்கள். இப்போ திமுக தரப்புல வந்து மீண்டும் அமைச்சரவை மாற்றம். இந்த ஆட்சியில் 6வது முறையாக அமைச்சரவை மாற்றம் பொழுது அப்போ அமைச்சர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் இடையே, அதாவது முதல்வர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த உறவு இருக்கு இல்லையா? இப்போ எந்த எந்த இடத்துல இருக்கு? இப்போ கிட்ட
அதாவது முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரை எல்லாம் கரெக்டாக நடக்கணும்னு நினைக்கிறாங்க. சிறு தவறாக இருந்தால் கூட அதை வந்து சீர் செய்யணும்னு நினைக்கிறாங்க. அமைச்சர்கள் செயல்பாடுகளோ திருப்தி அளிக்கலை, இல்லை ஒரு உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ ஒரு கருத்து தெரிவிக்குதுன்னா அதுக்கு மரியாதை கொடுத்து அந்த உயர் நீதிமன்ற உத்தரவு உச்ச நீதிமன்ற உத்தரவு வர்றதுக்கு முன்னாடியே ராஜினாமா செஞ்சிடறாங்க. இது வந்து என்னன்னா திமுக நீதித்துறை மேல் மரியாதை கொண்டு இருக்கிறது, நீதிமன்ற தீர்ப்புகளை மதிக்கிறது, நீதிமன்ற விமர்சனங்களை கூட நல்ல முறையில் ஏற்றுக்கொண்டு அதற்கு உரிய மதிப்பளிக்கிறது. இப்போ ரெண்டு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். ஒன்று, கவர்னர் வந்து சரியா இல்லை, மேலஃபைடி, கவர்னருடைய நோக்கம் உள்நோக்கு கொண்டது, அதனால் இந்த மசோதாக்களை நாங்கள் செல்லுபடியாக்குறோம்னு உச்சநீதிமன்றம் சொன்னிச்சு.
ம்
அப்போ பாரதிய ஜனதா கட்சியோ கவர்னரோ அதிமுகவோ அந்த தீர்ப்பை மதிச்சாங்களா? வாய்க்கு வந்தபடி விமர்சிக்கிறாங்க. ஒரு இந்தியாவினுடைய இரண்டாவது குடிமகன் சொல்லக்கூடிய ஜெகதீப் தன்கர் துணை ஜனாதிபதி அவர்கள் சூப்பர் பாராளுமன்றமா அதெல்லாம் ஏவுகணை போன்றதுன்னு விமர்சிக்கிறார்.
ம் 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 ம்
அதே நேரத்தில் சென்ற வாரம் 23/4/2025 அன்று அந்த செந்தில் பாலாஜி வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு விசாரணைக்கு வந்த பொழுது போஸ்ட் ஆர் ஃப்ரீடம், உங்களுக்கு பதவி தேவையா சுதந்திரமா முடிவு எடுத்துக்கொள்ளுங்கள்னு சொல்லக்குள்ள அப்போ உச்சநீதிமன்றம் வந்து செந்தில் பாலாஜி அமைச்சராக இருப்பதை விரும்பவில்லை என்பதை தெரிந்து கொண்ட செந்தில் பாலாஜி அவர்கள் தாமாகவே முன்வந்து அரசுக்கு எந்த நெருக்கடியும் கொடுக்காம ராஜினாமா செஞ்சிட்டார். இன்றைக்கி மத்தியானம் 2 மணிக்கு இன்னும் ஒரு சில மணி துளிகளில் வந்து விசாரணைக்கு வரப்போகுது. வரக்குள்ள இன்றைக்கி வந்து நாங்கள் எங்களுடைய நிலைப்பாடை சொல்கிறோன்னு கபில் சிபல் மூத்த வழக்கறிஞர் அவர்கள் அன்றைக்கு வாய்தா வாங்கினார்.
ம் ம்
அந்த நிலைப்பாடு என்னன்னா, உச்ச நீதிமன்றம் என்ன நினைக்குதோ அதுக்கு புறம்பாக நம்ம செயல்படக்கூடாது, நீதிமன்றங்களை நம்ம மதிக்கணும் முதல்ல அப்படிங்கிற கோட்பாட்டில் நீதிமன்றங்களுக்கு உரிய மதிப்பளித்து செந்தில் பாலாஜி தாமாக முன் வந்து ராஜினாமா செஞ்சிட்டார். அதேமாரி பொன்முடி விவகாரத்துலேயும், பொன்முடி விவகாரத்தில் அவர் மன்னிப்பு கேட்டுட்டார், பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுட்டார். ஒரு மனிதர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்ட பிறகு அந்த பிரச்சனையை விட்டுறது நல்லது. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்து தலைமை நீதி அரசரிடம் பட்டியலிட்டாங்க.
ம்
தலைமை நீதி அரசரும் அந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் பொதுநல வழக்கை வந்து கோப்பில் எடுத்துக்கிட்டு ஜூன் 19ஆம் தேதி, ஜூன் 5ஆம் தேதிக்கு நோட்டீஸ் போட்டு ஜூன் 19ஆம் தேதி வாய்தா போட்டாங்க. அதில் வந்து என்ன நடவடிக்கைன்னு அரசாங்கத்துக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்க. அந்த நோட்டீஸ் கொடுத்து அரசாங்கம் நடவடிக்கை எடுப்பதற்கு முன் பொன்முடி அவர்களும் தாமாக முன் வந்து ராஜினாமா கடிதம் கொடுத்துட்டாங்க. அப்பப்போ பாரதிய ஜனதா கட்சி அதிமுக நீதிமன்ற தீர்ப்புகளை எப்படி பார்க்குது? திமுக நீதிமன்ற தீர்ப்பு எதுவும் வரல, நீதிமன்றம் விசாரணையின் போது தெரிவித்த கருத்துக்களை கூட கவனத்தில் எடுத்துக்கொண்டு அதற்கு உரிய மதிப்பளித்து நீதிமன்றத்தை நம்ம மதிக்கணும், நம்ம ஒரு முன் உதாரணமாக இருக்கணும் தமிழக அரசும் திமுகவும் செயல்படுது. இதுதான் திமுகவுக்கும் ஏனைய கட்சிகளுக்கும் உள்ள வித்தியாசம். நீதிமன்ற தீர்ப்புகள் வருவதற்கு முன்பாகவே விமர்சனங்களை கூட ஒரு தீர்ப்பாக மனசில் ஏற்றிக்கிட்டு திமுகவும் சரி, திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள், திமுகவுடைய நிர்வாகிகளும் சரி, என்றைக்கும் நீதிமன்றத்துக்கு எதிராகவோ நீதிமன்ற அவமதிப்புக்கோ உள்ளாகாதவாறு தங்களை நடத்தி கொண்டு ரூல் ஆஃப் லா, சட்டத்தின் ஆட்சியை மதிக்கக்கூடிய நபர்களாக இருக்காங்க. இந்த வித்தியாசத்தை தான் நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
இப்போ ஆனால் பொதுமக்கள்கிட்டயுமே விமர்சனம் இருக்கு இல்லையா? இப்போ திமுக அமைச்சரவை மாற்றம்ங்கிறது இப்போ நடவடிக்கையின் மீது மாற்றமா அல்லது வேறு விஷயங்களுக்காக? இப்போ ஒரு ஒரு நிலையான ஒரு 4 வருடம் கிட்டத்தட்ட முடிய போகுது.
இது அதாவதுங்க, 4 வருடம் 48 மாதம், 48 மாதத்தில் 6 முறை, 8 மாதத்துக்கு ஒரு மாற்றம், அது அவசியம்.
அப்படி இருக்கும்போது அமைச்சரவை மாற்றிக்கிட்டே இருந்தா ம்
அப்படியே 60 மாதமும் கண்டினியூ பண்ண முடியாது. சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தால் கூட சீர் செய்கிறதுக்கு இலாக்கா மாற்றம், அமைச்சரவை மாற்றங்கிறது தேவை. இதை ஒன்றும் பொதுமக்கள்லாம் ஒன்றும் இது பண்ணிக்கல. பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக வந்து அமைச்சர்களை வந்து விலக சொல்லலை நீதிமன்றம், விலகுவாரான்னு கேட்கறதுக்கே வந்து திமுக அமைச்சர்கள் முன் வந்து ராஜினாமா செய்கிறாங்க. அப்போனா திமுக நீதிமன்றத்தை வந்து ஒரு பெரிய லெவலில் மதிக்கிறாங்க, நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. தீர்ப்புகள் வந்தாலுமே அதை மதிக்காத கட்சி அதிமுக. பல இல்லை, ஜெயலலிதா காலத்துலேருந்து இறந்து போனவங்களை பற்றி பேசக்கூடாது, பட் கொள்கைகளை நம்ம பேசி தான் ஆகணும். அந்த காலத்துலேருந்தே நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு உட்படாமல் மேல்முறையீடு செய்கிறது, வழக்கை வீழ்த்தடிக்கிறது. அதனால தான் ஜெயலலிதாவுக்கு அந்த சொத்து குவிப்பு வழக்கெல்லாம் வாய்தா ராணின்னு ஒரு பேர் வச்சாங்க.
அதனால் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழலில் திமுகவை பொறுத்தவரை நீதிமன்றம் வழக்கு விசாரணையின் போது சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு கூட உரிய முக்கியத்துவம் கொடுத்து இன்றைக்கி வந்து அவங்களா தாமாக முன் வந்து ராஜினாமா செஞ்சுருக்காங்க. ஏன்னா அரசுக்கு நெருக்கடி வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அந்த சூழலில் வந்து இந்த அமைச்சரவை மாற்றங்கிறது சாதாரணமாக 8 மாதத்துக்கு ஒரு தடவை நடக்கிற விஷயம். ஜெயலலிதா மாரி காலையில் பேப்பரை திறந்து பார்த்து யார் மந்திரியாக இருக்கா யார் போயிட்டான்னு தெரிஞ்சிக்கக்கூடிய சூழல் இன்றைக்கு இல்லை. நம்முடைய முதலமைச்சர் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க மாட்டார். அதே சூழலில் முடிவு எடுக்க வேண்டும் என முடிவு எடுத்து விட்டால் தவறு செய்பவர் யாராக இருந்தாலும் தூக்கி எறிந்து விடுவார். அவரை பொறுத்தவரையும் நேர்மையான நல்லாட்சி, மக்களாட்சி, திராவிட மாடல் ஆட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். அதுக்கு ஊறு விளைவிக்கிற மாதிரி யார் நடந்துக்கிட்டாலும் அதை நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பார். ஏன்னா அவரை பொறுத்தவரையும் சட்டத்தின் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சிங்கிறது வேற ஒன்றும் இல்லை. Tamil Nadu rule of law reigns, சட்டத்தின் ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கு அதனால தான் நீதிமன்ற தீர்ப்புலாம் நீதிமன்ற காலப்போக்கில் விசாரணையின் போது சொல்லக்கூடிய வாசகங்களுக்கு கூட மதிப்பளித்து நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதற்கு உதாரணம் தான் இந்த அமைச்சரவை மாற்றமே தவிர வேறு எதுவும் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்க. ரைட்டா? எனிவே, நேரம் கொடுத்ததற்கு நன்றி. நம்ம அடுத்த காணொலியில் சந்திப்போம் சார்.
வணக்கம்.